நியாயத்தை தைரியமாக எடுத்து சொல்லக்கூடிய குணம் இருக்கிறதாலே என்னவோ இந்த நேரம் நிறைய பகையை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. சாதாரணமாக உங்களை விட மாட்டேங்கிறாங்க. கோபப்படுத்துகிற மாதிரி ஏதாவது செஞ்சிடறாங்க. நீங்கள் ஒன்று சொல்லிட்டீங்கன்னா அதுலேயே பல வம்புங்கிறது வந்துருந்துன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த நேரம் மனோதிடங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. இந்த நேரம் நிறைய பாதிப்பு இருந்தாலுமே உங்களுக்கு கடுமையான உழைப்பு கொடுத்தாலுமே ஒரு நல்ல நிலைமைங்கிறது இல்லைங்கிற சூழ்நிலை தான் பெரும்பாலும் கும்பராசி என்பவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. நல்ல நல்ல வாய்ப்பு எல்லாமே வர மாதிரி வந்து நிறைய வாய்ப்பு கை நழுவி போயிருக்கும். ஒரு திறமை இல்லாதவங்க கூட முன்னுக்கு வராங்க. ஆனால் நிறைய திறமை இருந்தும் ஒரு நல்ல நிலைமை இல்லைங்கிறதான் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் உங்களுடைய சூழ்நிலை அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பணத்துலையுமே கொஞ்சம் எவ்வளவுதான் சிக்கனமாக இருந்தாலும் இந்த நேரம் செலவுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. கையில் வருமானம் வந்தாலும் அதை தங்காத அளவுக்கு இந்த நேரம் செலவுன்னு சொல்லலாங்க. சேமிக்க முடியல. பிள்ளைகளை நம்பி தான் பெரும்பாலும் இருந்துகிட்டே இருக்கிறீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே கொஞ்சம் சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமலாம் இல்லை. ஏற்கனவே தாமரையில் தண்ணீர் மாதிரி தான் கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒட்டி ஒட்டாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த காலத்தில் இன்னுமே பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை மேலே அன்பு இல்லை. இப்போ நீங்கள் எதை சொன்னாலும் பெரும்பாலும் அவங்க என்ன சொன்னாலும் நீங்கள் கேட்கறது இல்லைங்கிற மாதிரி தான் சண்டை சச்சரவு போயிட்டு இருக்கும். ஆனால் உண்மை என்னங்கிறது உங்களுக்கு புரிகிறது இல்லை. ஏன்னா இனி அடுத்த எதிர்காலம் எப்படி அமைய போகுதுங்கிறத நோக்கி தான் நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்களே தவிர குடும்பத்து மேலே பந்த பாசம் இல்லாமலாம் இல்லை, அது எல்லாமே இருக்குது. வெளிப்படுத்துறதில்ல. பெரும்பாலும் இந்த நேரம் பாதிப்புங்கிறது அதனால தான் ஏற்படுதுன்னு சொல்லலாம். பொதுவாக இந்த நேரம் கும்பராசி என்பவர்கள் நீங்கள் மனசு விட்டு உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்டு நீங்கள் பேசினாலும் சிறப்பாக இருக்குது. பேசுறங்கிறதுக்காக நடந்து முடிஞ்ச விஷயத்த எல்லாமே பேசி நீங்கள் பழைய விஷயங்கள் எல்லாமே பேசி இந்த நேரம் பிரச்சனை பெருசுப்படுத்தாமல் இருந்துட்டா போதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது பல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. பிள்ளைகள் வழியில பெருமை உண்டாகக்கூடிய நேரம் உண்டாகும். பூர்வீக சொத்து விஷயத்துல ஏற்பட்டிருந்த வம்பு வழக்கெல்லாம் கொஞ்சம் இந்த நேரம் இருக்குது. ஆனால் நீங்களாவே இந்த நேரம் முயற்சி செய்யறது வேண்டாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்க, எந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இதை பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். அதே மாதிரி கும்பராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த காலம், இந்த மகாலய பட்ச காலம் நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா தெரியல. இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடியது மகாலய பட்ச காலம். அதாவது புரட்டாசி அமாவாசைக்கு முன்னாடி வரக்கூடிய பதினைந்து நாட்களும் ஒரு சிறப்பான நாட்கள். இதுதான் மகாலய பட்ச காலம்னு சொல்லுவாங்க. இந்த நாட்கள்ல முறையா திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு பெறக்கூடியவங்க பாக்கியசாலிகள்னு சொல்லலாங்க. ஏன்னா இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை பொறுத்த வரைக்குமே ரொம்ப விசேஷமான நாட்கள். அமாவாசைன்னு வந்துட்டாலே விசேஷமான நாட்கள் தாங்க. ஏன்னா அன்றைய நாட்களில் ஒரு சின்னதாக மந்திரம் சொன்னா கூட அது ரெட்டிப்பான பலன் தரக்கூடிய வாய்ப்புண்டு. அப்படிப்பட்ட விஷயங்கிறது முன்னோர் வழிபாட்டை செய்யறது, குலதெய்வ வழிபாட்டை செய்யறது, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல தட சிரமங்குரிய பரிகாரம் செய்யறது நமக்கு இன்னும் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும்.
பெரும்பாலும் இந்த அமாவாசை நாட்களில் நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைஞ்ச முன்னவங்களுக்கு தான் நாங்கள் நாம் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த மகாலய பட்ச காலம், இந்த புரட்டாசி அமாவாசையிலிருந்து அதுக்கு முன்னாடி வரக்கூடிய பதினைந்து நாட்களும் மகாலய பட்ச காலம். இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, நம்ம நண்பர்கள், ஆசிரியர்கள், நம்ம தாய் வழி சொந்தமாக இருக்கட்டும், தந்தை வழி சொந்தமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே நம்ம திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். திதி தர்ப்பணம் கொடுக்கறதால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க்கையில நிம்மதியான சூழ்நிலையில அடிமேல் அடி விழுது, என்னால் சமாளிக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க கூட இந்த முன்னோர் வழிபாட்டை இந்த நேரத்தில் நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. திதி தர்ப்பணம் கொடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி முன்னோர் வழிபாட்டை நீங்கள் எந்த நேரத்தில் இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கணுங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகாலையில் ஆறு மணியிலிருந்து பெரும்பாலும் நீங்கள் மதியம் ஒரு மணிக்குள்ளே கொடுத்துக்கிறது நல்லதுன்னே சொல்லலாங்க. இந்த ராகு காலம் யமகண்ட நேரத்தில் எந்த காரணத்தை கொண்டும் திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்குமே அதிகாலை ஏழு மணிக்குள்ளே நீங்கள் கொடுத்துறது இன்னும் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, திதி தர்ப்பணம் என்னால் போய் நீர்நிலைக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க முடியல, இந்த புரோகிதர்களை வச்சு முறையாக மந் மந்திரங்களை சொல்லி என்னுடைய முன்னோர்களுக்கும் சரி, நான் நினைக்கக்கூடிய நபருக்கும் சரி என்னால் திதி தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னு நினைக்கக்கூடியவங்க கூட வீட்டிலிருந்தே நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது தான். ஏன்னா இதனால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படி நீங்கள் எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, வீட்டை நல்லா சுத்தம் செஞ்சுக்கணும். வீட்டை சுத்தம் செஞ்ச பின்னாடி உடம்பும் சரி மனசும் சரி நீங்கள் சுத்தமாக வச்சுருக்கணும். யாரையும் அன்றைய தினத்தில் திட்டுறதோ கடுமையான வார்த்தையில பேசுகிறதோ சங்கடப்பட்டுக்கிட்டு ஒரு திதி தர்ப்பணம் கொடுக்குறதோ செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு மனசில் சந்தோஷத்தோடு நீங்கள் உங்கள் முன்னவங்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலும் அன்றைய தினத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் வீட்டை சுத்தம் செஞ்ச பின்னாடி நல்லா குளிச்ச பின்னாடி எள்ளும் தண்ணீரும் கொண்டு நீங்கள் வீட்டு வாசப்படியில் யாருக்கு திதி தர்ப்பணம் கொடுக்குறீங்களோ அவங்களுடைய பேரை சொல்லி காசி காசின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க பாருங்க. இதனால நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு உண்டாகணும்னு சொல்லலாம். அன்றைய தினத்துல நீங்க ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்யறது நல்லது. காகத்துக்கு அன்னம் வைக்கிறது, பசுமாட்டுக்கு வாழைப்பழம் அந்த கீரை எல்லாமே வாங்கி கொடுக்கறது, போர்வை தானம், குடை தானம் செய்யறது, செருப்பு தானம் செய்யறது இன்னும் சிறப்பான பலன். அதுவுமே கும்பராசி அன்பர்கள் அன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் உடல் ஊனமுற்று இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய பாருங்க. ஒரு நபருக்காவது அன்னதானம் செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நாம மேலுமே இந்த பதிவுல பார்க்கலாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலம் சிறப்பாக தான் இருக்குது. ஏன்னா ராசிக்கு சுக்கிரனோட பார்வை இருக்குதுங்க. நிம்மதியே இல்லைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டாகும். நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல குழப்பம் ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா சம்மந்தமில்லாத மூன்றாம் நபர் தலையீடு தான். குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனா வெளிநபர்கிட்ட பகிர்ந்துக்காதீங்க. வெள்ளங்கிறது அவங்களால தான் வருது, அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. முறையா ஆவணங்களை நீங்க பராமரிக்கிறது நல்லது. தெய்வ நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட தெய்வத்தை மேல நம்பிக்கை உண்டாகும். ஏன்னா இறை சக்திங்கிறது உங்களுக்கு அதிகமா இருக்குது. இயல்பாகவே தெய்வ பலம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க தான். தெய்வத்தோட துணைங்கிறது எப்பயுமே உங்ககிட்ட இருக்கும். அதனால நீங்க நம்பிக்கையோடு செயல்பட பாருங்க.
ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயணம் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு பயணம் அமைஞ்சிருக்குது. வீட்டை விரிவாக்கம் செய்யறது, புதுசாக வீடு கட்டுறது, நவீன பொருள் வாங்குறது மாதிரியான எண்ணெல்லாம் அதிகரிக்கும். வெளிநாடு வேலைக்கு போகணும், வெளிநாட்டில் வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பெரும்பாலும் இந்த நேரம் உங்கள் குழந்தைகள் வழியில நல்ல மாட்டேந்தாங்க. குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம நடக்கக்கூடியவங்களா இருந்தால் கூட இந்த நேரம் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி செயல்படுவாங்க. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்குதுங்க. தம்பதிக்குள்ளே இந்த நேரம் பாதிப்பு இல்லை. முன்ன சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். பழைய விஷயத்தை நடந்து முடிஞ்ச விஷயத்தை பேசி, அதாவது வாழ்க்கை துணை சொந்த பந்த வகையில் ஆயிரம் நடந்திருக்கும், நிறைய கஷ்டம் அவமானங்கள் எல்லாமே பட்டிருப்பீங்க. ஆனால் அதை பற்றி இந்த நேரம் பேசி நீங்கள் வாழ்க்கை கெடுத்துக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் உடல்நலத்தில் கவனம் கொடுக்கணும். தனித்திறமை சிறப்பாக இருக்குது. கும்பராசி அன்பர்களுக்கு எப்பயுமே நீங்கள் திறமைசாலி தான். இந்த நேரம் இன்னுமே உங்களுக்கு திறமை அதிகமாக இருக்கிறதால கண்டிப்பாக நல்ல மாற்றம். எந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சிறப்பாக இருக்குது. ஆரோக்கியத்திலுமே பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் கவனம் கொடுக்கணும் கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் ஜென்ம ராசியில் வள வரக்கூடிய சனி ராகுவால் உங்களுக்கு தோஷம் பொறுத்த வரைக்குமே தனாதிபதியும் லாபாதிபதியும் குரு பகவானும் சுப பார்வையால் குறைக்கிறாங்க. பெருசாக பாதிப்பு இல்லை. கொஞ்சம் சரும சம்பந்தப்பட்ட உபாதை கொடுக்குங்க. அதனால அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. குழந்தைகளுடைய படிப்பில் சிறப்பாக இருக்குது. வேலையிலுமே நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் உங்களுக்கு பயணம் அதிகமாக இருக்குங்க. திருமண முயற்சி சிறப்பாக இருக்குது. உங்கள் பெண்ணுக்கோ சரி உங்கள் பிள்ளைக்கோ சரி இந்த நேரம் வரன் அமைகிறதுல உங்களுக்கு சிறப்பான பலன் தான். பழைய கடன் பிரச்சனை தான் உங்களுக்கு பாதிப்பே. நிறைய பேருக்கு வாக்கு கொடுத்துருப்பீங்க, பணம் கொடுத்துருப்பீங்க. அதுவுமே இந்த சொந்த பந்த வகையில் கடனை வாங்கிட்டு கடனை கொடுத்துட்டு படாத பாடு படக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணமான பெண்களாக இருந்தால் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அதிகம்தான். தசாப்புத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வேலையில் பொறுத்த வரைக்கும் பொறுப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டை பெற போறீங்க. உங்க பணியில நிரந்தரம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலையில கஷ்டப்பட்டவங்களுக்கு கூட இந்த நேரம் வேலையில நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி பிரிஞ்சிருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது. நல்ல லாபம் கிடைக்கும். சந்தை நிலவரம் என்னங்கிறத நீங்கள் கவனிச்சுக்கணும். அவ்வளோதான் உங்க உங்களுக்கு இந்த நேரம். மற்றபடி பாதிப்பு இல்லை. வியாபாரம் சிறப்பாக இருக்குது. அபிவிருத்தி உண்டாகும். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் மாதிரி போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா போதும், சிறப்பாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. வருமானம் சிறப்பாக இருக்கும். புகழ் ஓங்கி வரும். உங்களை தேடி நிறைய விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு தான். வர வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஆதரவு சிறப்பாக இருக்குது. கட்சி தொண்டர்களுடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. மனசுக்கு பிடிச்ச மாதிரி செயல்படுவீங்க. கல்விலையும் நல்ல மாற்றம் தான். மாணவர்களுக்குமே இந்த நேரம் அற்புதமான நேரங்க. படிப்படியான விஷயம் நடக்கும். கவனத்தை குறையக்கூடாது. இந்த நேரம் உங்களுக்கு பலவீனமே இந்த நேரம் படிப்பில் கவனம் குறையும். அதை மட்டும் இந்த நேரம் கவனிக்க பாருங்க. தேவையில்லாத விஷயத்துல மனசுல ஈடுபாடு வச்சிருக்க கூடாது. அதிகமாக விளையாட்டில் கவனம் செலுத்துறது, இந்த செல்போன் பயன்பாட்டை அதிகம் பயன்படுத்துறது வேண்டாம். எந்த அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்தி கல்வியில் நீங்கள் கவனம் செலுத்துறீங்களோ நிச்சயம் அந்த அளவுக்கு வெற்றி மாணவர்களுக்கு உண்டு.
இந்த நேரம் மனசை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஈடுபடாததான். ஆனால் நீங்கள் முயற்சி செய்யணும், கண்டிப்பாக நல்ல பலன் கொடுக்கும். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உழைப்பு அதிகமாக இருந்தாலுமே விளைச்சல் சிறப்பாக இருக்குங்க, வருமானம் சிறப்பாக இருக்கும். மன உறுதி தான் வேணும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் சிறப்பு தான். மனசில் அமைதி உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல வரணாமையும் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால், வேலையில்லாத பெண்களாக இருந்தாலும் மனசுக்கு நிறைவு தரக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. கொஞ்சம் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு தருங்கிறதால உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அமாவாசை நாட்களில் இந்த நேரம் ராகு காலத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த கொள்ளு பயிர் இருக்குதுல்ல, அதை நீங்கள் உங்கள் உள்ளங்கையில் வச்சு மூன்று முறை இல்லைன்னா ஏழு முறை இடப்பக்கமாகவும் வலப்பக்கமாகவும் சுற்றி இந்த பறவைகளுக்கோ இல்லைன்னா எறும்புகளுக்கோ நீங்கள் போட்டுட்டு வர பாருங்கள். அதை போட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்து நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வரது நல்லது. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டு. இந்த அமாவாசை நாட்களில் இந்த விஷயத்தை செய்ய மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பித்ரு வழிபாட்டை முக்கியமாக மறந்துடாதீங்க. பல தடையை நீக்கக்கூடிய வாய்ப்பு, கண்ணுக்கு தெரியாத பல நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த வழிபாட்டால் நடக்கும். அதனால இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்ய பாருங்க. நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.